ஒன்றுக்கு போயிட்டான்.
கும்பிட்டேன்.
விழுந்து கும்பிடு. ஆ தாயி.
ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ராகு கேது தோஷம் இருப்பவர்கள், ராகு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும், கேது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு இருந்தாலும் அவர்கள் சொந்த வீடு கட்டாதீங்க, அது இருக்க முடியாது. டெஸ்ட் பண்ணுங்க. அப்படின்னா உங்க மேல கட்டாதீங்க. உங்க வீட்டுல மனைவி வேலையோ அப்பன் வேலையோ அம்மா வேலையோ குழந்தை வேலையோ கட்டலாம். ஏனென்றால் ராகு கேது என்பது பாம்பு. பாம்பு வந்து புத்து கட்டாது. கரையான் புத்து கட்டும், கருணாகம் போய் குடியிருக்கும். அப்ப நீங்க இந்த ராகு கேது தோஷம் இருந்தால் சொந்த வீடு கட்டாதீங்க, கட்டிய வீட்டை வாங்கிருங்க, தப்பிச்சிருங்க. உண்மை உறுதி நிச்சயம். டெஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்க எந்த ராசியா இருங்க, எந்த லக்னமா இருங்க, என்ன திசை நடக்க, அதெல்லாம் கவலையே படாதீங்க. ராகு கேதுக்கள் உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டில் இருந்தால், இன்னொன்னு வச்சுங்க, அஞ்சுல இருந்தாலும் ஒன்பதுல இருந்தாலும், அப்ப ரெண்டு லக்னம் வச்சுக்கோ, லக்னம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு, இனி ரெண்டு சேர்த்துங்க அஞ்சு ஒன்பதுல இருந்தாலும் நீங்க சொந்த வீடு கட்டினால் அது நீங்க இருக்க முடியாது, கண்டிப்பா பாதிப்பு வரும், அதை விட்டு நீங்க விலகிடுவீங்க. கட்டிய வீட்டை வாங்கினால் அது உங்களுக்கு நல்லது. அப்ப பழைய வீட்டை வாங்கலாம். இந்த ராகு கேது தோஷம் இருந்தா பழைய வீட்டை வாங்குங்க, அதை புதுப்பிங்க, பட்டை கிளப்பிடும் இல்லையா? கட்டிய வீட்டை வாங்குங்க, கண்டிப்பா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஒண்ணு, இந்த ராகு கேதுக்கள் இருந்தாலே, அதான் ஒன்னு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு அஞ்சு ஒன்பது இருந்தால் சொந்தத்துல கல்யாணம் முடிக்காதீங்க. கண்டிப்பா சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி கண்டிப்பா பாதிக்கும். பெரும்பாலும் ராகு கேது ஒன்னு ரெண்டு ஏழு எட்டு இருந்தா ரொம்ப ரொம்ப கவனம். பன்னெண்டு இருந்தாலும் கவனம். லக்னத்திற்கு முன்பின், ஏழுக்கு முன்பின், அஞ்சுக்கு முன்பின், ஒன்பதுக்கு முன்பின் ராகு கேது இருக்கா கண்டிப்பா அவங்க பட்டாத பாடு படுவாங்க.
என்ன காரணம்? உதாரணம், லக்னத்திற்கு இரண்டாம் இடம் குடும்பம், அடிப்படை கல்வி. லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம். இப்ப நான் இங்க இருக்கிறேன், என் கை இங்கிட்டும் வரும் இங்கிட்டும் வரும், முண்டை இங்க உட்காந்துருக்கும், அப்படிதான். அப்ப ராகு கேதுக்கு என்னன்னா நிழல் கிரகங்கள். அவர்கள் இருக்கும் பொழுது நிழல் எங்கிட்டு விழுகும்? இங்கிட்டு இங்கிட்டு தான் விழுகும். இதுவரையும் யாரும் சொல்லாத ஒரு வார்த்தை இது. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த சோசியலா சொல்லியிருக்காங்களா? ராகு கேது எங்கிருந்தாலும் அதனுடைய நிழல் அருகில் விழும். நீங்க நில்லுங்க, நிழல் உங்க இங்கிட்டு விழுகும், நீங்க இங்கிட்டு விழுகும், இன்னும் பின்னாடி விழுகும், இன்னும் பின்னாடி விழுகும். சூரியன் மாறதை பொறுத்து, வெளிச்சம் வர்றதை பொறுத்து. நம்ம நிழல் நம்மளால நிக்காது. அதுக்காக சொன்னேன், லக்னத்திற்கு முன்பின் நீங்க எது வேணா எடுத்துங்க. ரெண்டாம் இடம் ரெண்டுக்கு முன்பின், மூணாம் மூணுக்கு முன்பின், நாலுக்கு முன்பின், அஞ்சுக்கு முன்பின், இப்படி போயிட்டு எடுத்துருவாங்க. பலன்களை துல்லியமாக சொல்லிடுவான். அது நிறைய சொல்லணும், நான் இப்ப இதை சொல்லிடுறேன், ஏன்னா அதை மறந்துடுவேன் நான். அப்ப லக்னம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் அல்லது அஞ்சு ஒன்பதில் இருந்தாலும் நீங்க சொந்த வீடு கட்டாதீங்க, வாடகை வீட்டுல இருங்க, சொந்த வீட்டுல இருக்காதீங்க, கண்டிப்பா முன்னேற முடியாது. ஒண்ணு வாடகை வீட்டுக்கு போயிருங்க, இல்லையா கட்டிய வீடு வாங்கிருங்க, பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு முன்னேற்றம் அபரிதமாக இருக்கும். நிறைய பேருக்கு நான் சொல்லிட்டேன், நிறைய பேருக்கு ஆராய்ச்சி பண்ணி தான் நான் சொல்றேன். நான் சொல்வது அனைத்தும் உண்மை அனுபவம். அப்ப இந்த லக்னத்துக்கு முன்னாடியா ராசி அதெல்லாம் இன்னொரு பதிவில் சொல்றேன். இப்போதைக்கு உங்களுக்கு சொல்றது வீடு, சொந்த வீடு இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு ஆகாது. ஏனென்றால் பாம்பு புத்து கட்டாது, கரையான் புத்து கட்டும், கருநாகம் போய் குடியிருக்கும் அப்படிமோ. அப்ப கரையான் தான் புத்து கட்டும், பாம்பு போய் குடியிருக்கும். அந்த மாதிரி அடுத்தவன் கட்டுற வீட்டுல நீங்க போய் இருக்கலாம், கண்டிப்பா மாற்றம் வரும். அல்லது நீங்களே கட்டி நீங்களே போனால் ஒன்னு அந்த வீடு இருக்க முடியாது, அல்லது கடன் தீராது, அல்லது நோய் தீராது, அல்லது நிம்மதியா இருக்க மாட்டீங்க. டெஸ்ட் பண்ணுங்க, உண்மை உறுதி நிச்சயம். வணக்கம்.